ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். பாலாவோட இயக்கத்துல அருண் விஜயோட நடிப்புல வெளிவந்த இந்த படத்துடைய கதை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு அண்ணன் தங்கச்சி இருக்காங்க. அண்ணன் வந்து ஒரு பிரச்சனையில மாட்டிக்கிறாரு. ஸோ அவரை பிரிஞ்சிருக்கிற தங்கச்சிக்கு என்ன ஆச்சு, அவங்க ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்தாங்களா இல்லையா, அண்ணன் எந்த பிரச்சனையில மாட்டாரு அப்படின்னு சொல்றதுதான் இந்த படத்துடைய கதை. பாலாவோட முந்தைய படங்களான சேது, நந்தா, பிதாமகன் இந்த வகை கதை டெம்ப்ளேட் உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா இந்த படமும் பிடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு அதிகம். இந்த படத்தோட கதைப்போக்கு வந்து ஓரளவுக்கு நம்ம ப்ரெடிக்டபிளாகத்தான் போகுது. பட் இருந்தாலும் ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும் அப்படின்னா பெர்ஃபார்மன்ஸ் வைஸ் எல்லாருமே நல்லாவே பண்ணியிருக்காங்க. அதிலும் முக்கியமாக அருண் விஜய், ஹீரோயின் அண்ட் அவரோட சிஸ்டர் கேரக்டர் பண்ணியிருக்காங்க. இவங்க மூணு பேருமே சூப்பராகவே பண்ணியிருந்தாங்க. இந்த படத்துக்கு அப்புறம் கண்டிப்பா அவங்க எல்லாருமே ஒரு ரவுண்ட் வருவாங்க அப்படின்ற மாதிரி நம்பிக்கையோட சொல்லலாம். இந்த படத்தோட பாடல்கள் இசை வந்து ஜிவி பிரகாஷ் பண்ணியிருக்காரு. பட் பேக்ரவுண்ட் மியூசிக் வந்து பாத்தீங்கன்னா சாம் சிஎஸ் பண்ணியிருக்காரு. கம்பேரிட்டிவ்லி பாடல்களை விட இதோட பின்னணி இசை வந்து உண்மையாவே படத்தை வந்து தூக்கி நிறுத்திருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லலாம். ஒவ்வொரு காட்சிகளுக்கும் ஒவ்வொரு சண்டை காட்சிகளுக்கும் ஒரு வெறியேற்றத்துக்கும் ஒரு பில்டப் கொடுக்கறதுக்கும் கண்டிப்பா சாம் சிஎஸ் வந்து உண்மையாவே உறுதுணையாக இருக்காரு அப்படின்ற மாதிரி சொல்லலாம். இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல இருக்கிற சில காட்சி அமைப்புகளுக்காகவும் வன்முறை நிறைந்த சண்டை காட்சிகளுக்காகவும் இது வந்து கண்டிப்பா ஒரு எயிட்டீன் பிளஸ் தான். இது வந்து குழந்தைகளுக்கான படம் கிடையவே கிடையாது. கண்டிப்பா அதுக்கு தகுந்த மாதிரி நான் பிளான் பண்ணிட்டு இந்த படத்தை நீங்க தியேட்டர்ல போய் பார்க்கலாம். ஆரம்ப காலகட்டத்துல அவர் படங்களை பார்த்து பிடிச்சிருந்த பாலா ஃபேன்ஸ்க்கு இந்த படம் பிடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. பட் இப்போ இருக்கிற காலகட்டத்துல இருக்கிறவங்க பார்த்தாங்க அப்படின்னா இந்த படம் ஒரு ஆவரேஜான படமாக தெரியலாம். மற்றபடி உங்களோட கமெண்ட்ஸை படத்தை பார்த்துட்டு கீழே சொல்லுங்க. நன்றி.